திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் அறிவியல் அறிவுத்திறனை உற்சாகப்படுத்தும் நோக்கத்தில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பள்ளி முதல்வர் தபசம் கரீம் அனைவரையும் வரவேற்று பேசினார். காளையார் கோயில் டயட் கல்வி நிறுவனத்தின் முதுநிலை விரிவுரையாளர் டாக்டர் சேவர் கொடியோன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அறிவியல் கண்காட்சியை துவக்கி வைத்தார். தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சிவகங்கை மாவட்ட செயலாளர் ஆரோக்கியசாமி கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்கள் அறிவியல் அறிவை வளர்த்துக் கொள்வதை விட அறிவியல் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டியதன் முக்கியத்துவம் பற்றியும் அறிவியல் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளும் முறை பற்றியும் மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டும் வண்ணம் பேசி உற்சாகப்படுத்தினார். மாவட்ட அளவில் நடைபெற்ற அறிவியல் படைப்பாற்றல் திறன் கண்காட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநில அளவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்வதற்கு தேர்வு பெற்ற கிறிஸ்துராஜா பள்ளி மாணவர்கள் அப்சல், பரணிதரன் மற்றும் அவர்களை வழிநடத்திய ஆசிரியைகள் அபர்ணா, எழிலரசி ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் விருந்தினர்கள் இருவரும் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டு மாணவர்களின் அறிவியல் படைப்பாற்றலை பாராட்டினர். ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள், பொதுமக்கள், பிற பள்ளி மாணவர்கள் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு மகிழ்ந்தனர். மாணவர்களின் அறிவியல் படைப்புகள் நிறைந்த கண்காட்சி அனைவராலும் பாராட்டப்பட்டது.
இது வந்து டீசல் வந்து பேட் கண்டக்டர்.
When water
ammonia.